So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாங் பார்டர் காஞ்சிபுரம் பட்டு. ஸோ இது லோ ரேஞ்ச் காஞ்சிபுரம் பட்டு கலெக்ஷன், பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி அஞ்சு ரூபாயில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்ங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம வியர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா லோ ப்ரைஸில் கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரியான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன் எடுக்கலாம். இந்த சாரியோட கேட்லாக் வியூ இதுதான். ஸோ வாங்க பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் சில்க். ஸோ வந்து ஃபேன்சி கலெக்ஷன் தான், வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன் பாருங்கள். பிங்க்கில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. அழகான லாவெண்டர் பேக்ரவுண்ட் வந்துடுது. வித் நல்லா ஒரு சில்வர் ஷைனிங்னஸ் இருக்குது பாருங்கள் சாரீ ஃபுல்லாமே. இது வந்து முந்தான ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா உங்களுக்கு கிராண்டான ஒரு லுக் இருக்கும். ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வியர் பண்ணிட்டு போகிற மாதிரி ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா செவன் ஹண்ட்ரடுக்கே ரொம்ப அழகான பட்டு look variety of saree collection. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Red and green combination. So வந்து ரெட் இல்லைங்க ஆரஞ்சு இது. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தானை. ஓகே, சாரீ ஃபுல்லாமே அழகான க்ரீன் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன் டிசைனும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு சாரீ பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். டபுள் சைடு பார்டர் வந்துடுது.
ये कल्याणी काटन वो तो क्या तो कान पांच कलर ही था पार है।
ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, நல்லா கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா கம்மியான பட்ஜெட்டில் நல்லா கிராண்டான லுக்கில் உங்களுக்கு வந்து ஒரு காஞ்சிபுரம் லுக்கில் இருக்கக்கூடிய பட்டு saree variety. So colour combinations நிறையா இருக்குது. ஒரு சில வெரைட்டிஸ் மட்டும் தான் இன்றைக்கி வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட ஷோரூமில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம காஞ்சிபுரம் சில்க் சாரீ லோ பட்ஜெட்டில் பார்த்துட்ருக்கோம். இது முந்தானை, இது ப்ளவுஸு. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.